மூஷிக வாகன மோதகஸ்த சாம்பரகர்ண விளம்பித சூத்ர வாமனரூப மகேஸ்வரபுத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. ஜெய் கணேச ஜெய் கணேச பாகிமாம். ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரக்ஷமாம். அனைத்து நேயர்களுக்கும் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். குரு பெயர்ச்சி நிகழும் மங்களகரமான குரோதி வருஷம் சித்திரை மாசம் 18ஆம் தேதி அன்னைக்கு கிழமை அப்படின்றது உயர்ந்த கிழமையான புதன்கிழமையில குரு பகவான் ஆனவர் மேஷ ராசியில கிருத்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதத்திலேருந்து கிருத்திகை நட்சத்திரம் 2ஆம் பாதம் ரிஷப ராசிக்கு போறார். இந்த ரிஷப ராசிக்கு குரு போகும்பொழுது அன்றைய தினம் கிரகங்களுடைய நிலைய பார்ப்போம். மேஷத்துல சூரிய பகவானும் சுக்கிர பகவானும், இரண்டாம் இடமான ரிஷபத்துல குரு பகவானும், ஆறாம் இடமான கன்னியில கேது பகவானும், இதை தவிர மகரத்தில் அன்று சந்திர பகவான் திருவோண நட்சத்திரத்துல இருக்கார். இதை தவிர கும்பத்துல சனி பகவானும், கால புருஷ தத்துவத்தின்படி கடைசி ராசியான மீனத்தில் செவ்வாய் பகவானும் புத பகவானும் ராகு பகவானும் கொண்ட நிலையில இந்த குரு பெயர்ச்சி நிகழுது. இந்த குரு பெயர்ச்சியை பொறுத்தளவுக்கு காலபுருஷ தத்துவத்தின்படி ரெண்டாவது ராசியில பெயருது. பெயர்கின்ற நட்சத்திரம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு கார்த்திகை 2ஆம் பாதத்துல பெயர்றாரு. இங்க இந்த குரு பகவான் சற்றேறக்குறைய ஒரு ஆண்டுகள் இருப்பார். இந்த ஒரு ஆண்டுகள் என்னென்ன ராசிக்கு என்னென்ன நற்பலன்களையும் என்னென்ன கெடுபலன்களையும் தருவார் மற்றும் அந்த ராசிநாதர்களுக்கு உண்டான எளிய இறை தொடர்புடைய பிராயச்சித்தம் என்னன்னும், இந்த இடைப்பட்ட காலகட்டங்கள்ல வணங்க வேண்டிய தெய்வம் என்னன்னும், திருமணம் தடை தாமதம் ஏற்பட்டு இருந்தவர்களுக்கு உண்டான எளிய பரிகாரங்களும் நம்மளுடைய இந்த குரு பெயர்ச்சியில சொல்லப்படுது. இந்த கோல்சாரத்தின்படி ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன நற்பலன்களையும் என்னென்ன தீய பலன்களையும் தருவாருன்னு பார்ப்போமா? அன்பார்ந்த ரிஷபராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்ப்போமா? இதுவரை 12ஆம் இடத்துல இருந்துகிட்டு உங்களை பொருளாதார நெருக்கடிகளுக்கு உண்டான ஏற்பாடுகளை செய்து கொண்டிருந்த குரு இன்னைக்கு ஜென்மத்துல வந்திருக்கார். 12ஆம் இடம் அப்படின்றது பொருளாதார நெருக்கடி, அயன சயன போகம் பாதிக்கப்பட்டுச்சு உங்க ராசிக்கு 12ல குரு இருந்ததுனால. ஒருத்தருக்கு பணம் இல்லை அப்படின்னு சொன்னாலே ஆட்டோமேட்டிக்கா எல்லா பிரச்சனைகளும் தோன்ற ஆரம்பிக்கும். அதனால உங்களுக்கு 12ஆம் இடத்துல இருந்து அயன சயன போகத்தை பாதிச்ச குரு உங்களுடைய ராசிக்கே வந்திருக்கார். ராசிக்கு வந்திருக்கும் பொழுது உங்களுடைய சுயமுயற்சிகள் அத்தனையும் வெற்றி பெறக்கூடிய காலகட்டம். ஒருத்தர் புது தொழில் தொடங்கணும் அப்படின்னு சொன்னாலே சுயமுயற்சி வேணும். சுயமுயற்சி மட்டும் இருந்தா போதாது, அதுக்கு தனக்காரகனான குருவும் உதவி பண்ணணும். அப்ப உங்களுடைய ராசியிலேயே அந்த குரு பகவான் இருந்து உங்களுடைய சுயமுயற்சிகளை வெற்றி பெறக்கூடியது மட்டும் இல்லாம தனத்துக்கு உண்டான ஏற்பாடுகளையும் பண்ணி தருவார். பொருள் இல்லாதற்கு இவ்வுலகம் இல்லை அப்படின்றது நம்மளுடைய சாஸ்திரம். அடுத்தது, நீண்ட நாட்களாக உத்தியோகத்தில் இருந்தவங்களுக்கு வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடுகளுக்கு மாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இந்த குருவினால பயிற்சியினால ஏற்படும். நம்ம ஜோதிட சாஸ்திரத்துல சொல்லியிருக்கு ஜென்மகுரு வனத்திலே அப்படின்றது. ஜென்மகுரு வனத்திலே அப்படின்னு சொன்னாக்க இடம் பெயரக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டங்கள்ல உண்டு. இதை தவிர பார்த்தோம் அப்படின்னாக்க ராசியிலேயே இருக்கிற குருவுக்கு விசேஷ பார்வைகள் உண்டு. விசேஷ பார்வைகள் அப்படின்றது 5ஆம் பார்வையும் 9ஆம் பார்வையும் விசேஷ பார்வை. இதை தவிர சத சப்தம பார்வை அப்படின்றது 7ஆம் பார்வை. இப்ப இந்த மாறின குருவானவர் 5ஆம் இடத்தை பார்க்கிறார். நம்மளுடைய ஜோதிட சாஸ்திரத்துல 5ஆம் இடம் அப்படின்றது பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானம், புகழ் அடையக்கூடிய ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். அப்ப இதுவரையிலும் நீங்க என்னதான் வேலை செஞ்சாலும் என்னதான் உழைச்சாலும் அதற்குண்டான ரெகக்னைஸ் கிடைக்காம இருந்துச்சு. இப்ப மாறின குரு 5ஆம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு இதுவரை தொழில இருந்த மற்றும் வேலையில எந்த விதமான முன்னேற்றமும் இல்லாம இருந்துகிட்டு இருந்தீங்க. இப்ப அத்தனை முன்னேற்றமும் உங்களுக்கு இந்த காலகட்டங்கள்ல கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நீண்ட நாட்களாக ஒரு சில பேர் குலதெய்வ வழிபாடு பண்ணணும்னு நினைச்சுக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கு எல்லாத்துக்குமே தடையும் தாமதமும் ஏற்பட்டுக்கிட்டே இருந்துச்சு. அப்ப இந்த தடையும் தாமதமும் இந்த குரு பெயர்ச்சியின் மூலியமாக விலகக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. இதை தவிர ரிஷபராசி அன்பர்கள் நீண்ட நாட்களாக திருமணமாகி சந்தான பாக்கியம் என்கின்ற வம்சமிருத்தி இல்லாம அவமானங்களையும் அசிங்கங்களையும் சந்திச்சுக்கிட்டு இருந்தீங்க. ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னாக்க கூனி குறுகிட்டு இருந்த காலகட்டம். என்னங்க கல்யாணம் ஆயிடுச்சு, என்னப்பா ஏதாவது விசேஷம் உண்டா, ஏதாவது விசேஷம் உண்டாமா அப்படின்னு கேட்கும் பொழுது அப்படியே சப்த நாடியும் ஒடுங்கி போயிடும். அப்படி இருக்கக்கூடிய இந்த காலகட்டங்கள்ல இந்த குரு பெயர்ச்சியினால உங்களுக்கு நீண்ட நாட்களாக இருந்த சந்தான பாக்கியம் என்கின்ற வம்சமிருத்தி கிடைக்கும். ஏன்னா புத்திரக்காரனான குரு உங்களுடைய 5ஆம் இடத்தை 5ஆம் பார்வையா பார்க்கிறாரு. அது மட்டும் இல்ல, அங்க உள்ள கேது பகவானையும் பார்க்கிறாரு. இந்த புத்திர பாவங்கள் புத்திர தோஷங்கள் எல்லாம் விலகி புத்திர பாக்கியம் உண்டாகிறதோட இல்லாம நீண்ட நாட்களாக குலதெய்வம் கோயிலுக்கு போகணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தவங்களுக்கு ஏதாவது ஒரு விதத்துல தடைகளும் தாமதங்களும் ஏற்பட்டுக்கிட்டு இருந்துச்சு. அந்த தடைகள் விலகி குலதெய்வ வழிபாடு செய்யக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டங்கள்ல மிக மிக அதிகம்னு சொல்லலாம். அதே போல நீங்க செய்த உழைப்புக்கு ரெகக்னைஸ் கிடைக்கக்கூடிய காலகட்டமும் இந்த காலகட்டம். இதை தவிர பிரகஸ்பதியான குரு உங்களுடைய ராசியிலேயே இருந்துகிட்டு உங்களுடைய ஏழாம் இடமான விருச்சிகத்தை சத சப்தம பார்வையா பார்க்கிறார். நீண்ட நாட்களாக ரிஷப ராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு திருமணம் தடையும் தாமதமும் ஏற்பட்டுக்கிட்டே இருந்துச்சு. ஒரு ஸ்டேஜில் வாழ்க்கையே வெறுக்கக்கூடிய ஸ்டேஜுக்கு வந்துட்டாங்க. அதே போல அந்த ரிஷபராசியை சேர்ந்த குழந்தைகளை பெற்ற தாய் தகப்பனும் ரொம்ப கஷ்டமான நிலையில இருந்தாங்க. யார் யார் வீட்லயோ என்னென்னமோ கல்யாணமும் சுப நிகழ்ச்சியும் நிகழுது, என் வீட்டுல மட்டும் இது நிகழலையே அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு திருமணம் தடையும் தாமதமும் விலகி இந்த இயர் எண்டுக்குள்ளார 2024 எண்டுக்குள்ளார திருமணத்திற்குண்டான தடைகளும் தாமதங்களும் விலகும். இதை தவிர ஏழாம் இடம் அப்படின்றது நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னாக்க நட்பு வட்டாரம் அப்படிம்போம். இதுவரை நட்பு வட்டாரத்தினால ஏமாத்தப்பட்டுக்கிட்டு இருந்த உங்களுக்கு நட்பு வட்டாரத்தினால புது பொலிவும் புது தெளிவும் கிடைக்கும். இதை தவிர நம்ம என்ன சொல்லுவோம், ஏழாம் பாவத்தை பொறுத்தளவுக்கு லைஃப் பார்ட்னர் ஒரு பக்கம், பிசினஸ் பார்ட்னர் ஒரு பக்கம். அப்ப தொழில்ல உங்களோட தோளோடு தோள் நின்றுகின்ற உங்க கூட உண்டான பங்குதாரர் அல்லது தொழில் பார்ட்னர் இவங்களால கடந்த காலகட்டங்கள்ல ஏமாற்றப்பட்டுக்கிட்டு இருந்தீங்க. அந்த ஏமாற்றங்கள் அத்தனையும் பிரகஸ்பதியான குரு பகவான பார்வை கிடைச்சி அவங்க உணர்ந்துருவாங்க. என்ன உணர்வாங்க, இத்தனை நாள் நம்ம அவனுக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டோம், இது அவனோட வாழ்க்கையை மட்டும் பாதிக்கல, நமக்கும் தேவையற்ற பாவங்களை கொண்டு வருது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு உங்க கூட அனுசரணையா தொழில்களை செய்வாங்க. இதுவரையிலும் ஏமாத்தனத்துக்கு உண்டான பிராயச்சித்தம் பண்ணுவாங்க. அந்த பொருளாதாரத்துல நஷ்டமானது அத்தனையும் அவங்களுடைய காசு உங்களுக்கு கொடுத்து வெற்றி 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 கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளையும் உண்டாக்குவாங்க. இதை தவிர ரிஷபராசிக்கு ஒன்பதாம் இடமான உங்களுடைய மகரத்தை குரு பகவான் ஒன்பதாம் பார்வையா பார்க்கறாங்க. இந்த ஒன்பதாம் பார்வையா பார்க்கக்கூடிய காலகட்டங்கள்ல ரிஷபராசியை சேர்ந்த மாணாக்கர்கள் ஐஐடி, ஜேஇஇ, நீட்டு, அதே போல பிஹெச்டி, ஐஏஎஸ், ஐபிஎஸ் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு எதிர்பாராத வெற்றியை கொடுப்பாங்க. எதிர்பாராத வெற்றி கொடுக்காம இல்லாம வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடுகளுக்கு சென்று படிக்கக்கூடிய வாய்ப்புகளையும் கொடுப்பாங்க. அதே போல இதுவரை தடையும் தாமதம் பட்டுக்கிட்டு இருந்த PR, visa, green card போன்ற அத்தனையும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளையும் இந்த குரு பெயர்ச்சியின் மூலியமா கொடுப்பாங்க. அதே போல இதுவரை உங்களுடைய ரிஷபராசி என்பவர்களுடைய தகப்பனுடைய உடல் நலத்துல சற்று சிரமமான காலகட்டங்கள் இருந்துச்சு. தகப்பனுடைய உடல் நலத்தினால பொருளாதார விரயங்கள் ஏற்பட்டுக்கிட்டு இருந்துச்சு. அதனால இந்த காலகட்டங்கள்ல குருவுடைய பார்வை எங்க படுறதுனால தகப்பனுடைய உடல் நலத்துல உண்டான தொந்தரவுகள் அத்தனையும் விலகி பொருளாதார இழப்புகள் அத்தனையும் சரி செய்யப்படும். மொத்தத்துல இந்த குரு பெயர்ச்சி ரிஷபராசி என்பவர்களுக்கு வெற்றி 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 என்று கிடைக்கக்கூடியது. அந்த போல உங்க ராசிக்கு 11ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்காரு. ராகு பகவான் 11ல இருந்தாக்க லாபஸ்தானத்துல இருக்கிறதுனால இந்த காலகட்டங்கள்ல அள்ளி கொடுக்கக்கூடிய காலகட்டங்கள். ராகு அப்படின்னாலே பிரம்மாண்டம் பிரம்மாண்டம் பிரம்மாண்டம். அப்ப நீங்க தொடர காரியங்கள் அத்தனையும் வெற்றி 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 கிடைக்கக்கூடியது, மிக பெரும் வெற்றி கிடைக்கக்கூடியது. வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடுகளுக்கு படிப்புக்காகவும் மற்றும் வேலை வாய்ப்புக்காகவும் செல்லவங்களுக்கு கேட்ட இடத்துல யூனிவர்சிட்டி கிடைக்கும், விரும்பிய பல்கலைக்கழகம் கிடைக்கும். இதை தவிர பொருளாதாரத்துல ஏற்றமான நிலை இருக்கும், உத்தியோகத்துல தடையும் தாமதமும் விலகும். மொத்தத்துல ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் அப்படின்றது மிக மிக ஏற்றமான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாமா? ஏற்றமான காலகட்டம்னே சொல்லலாம். மொத்தத்துல இந்த காலகட்டங்கள்ல ரிஷபராசி அன்பர்களுக்கு திருமண தடை விலகும், சந்தான பாக்கியம் தடைபட்டிருந்த சந்தான பாக்கியம் விலகும், ஐஐடி, ஜேஇ போன்ற நீட் தேர்வு எழுதுறவர்களுக்கு விரும்பிய பல்கலைக்கழகங்கள் கிடைக்கும். அதே போல விசா, பாஸ்போர்ட்டு மற்றும் கிரீன் கார்டு, பர்மனன்ட் ரெசிடென்ஷிப்பு இதுக்கு முயற்சி பண்ணவங்களுக்கு வெற்றி கிடைக்கும். நீண்ட நாட்களாக பிசினஸ்ல உங்களை ஏமாத்திட்டு வந்திருந்த பார்ட்னர் உங்களுக்கு அனுசரணையா இருப்பார். மொத்தத்தில் இந்த குரு பெயர்ச்சி ரிஷபராசி என்பவர்களுக்கு அமோகமான குரு பெயர்ச்சின்னு சொல்லலாமா? குரு பெயர்ச்சின்னு சொல்லலாம். ஒரு சில பேருக்கு தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சமநாதன் சரியா இல்லை அப்படின்னு சொன்னாக்க இங்க நீங்க போக வேண்டிய இடம் தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் அருகில் உள்ள ஆலங்குடி குரு கோயிலுக்கு ஒரு முறை சென்று குரு பகவானுக்கு அபிஷேகம் பண்ணிட்டு அங்க உள்ள பூசாரிகளுக்கோ அங்க உள்ள சிவாச்சாரியார்களுக்கோ அங்கு உள்ள பிராமணர்களுக்கு வேஷ்டி, துண்டு மற்றும் சட்டை தானம் பண்ணிட்டு வாங்க. வந்துட்டு வந்தீங்கன்னாக்க கண்டிப்பா பிரச்சனைகள் விலகும். சாமி எனக்கு அவ்வளோ தூரம் போக முடியாது அப்படின்றவங்க நீங்க இருக்கிற இடத்துக்கு பக்கத்துல பழைய சிவன் கோயில்ல உள்ள நவகிரகத்துல உள்ள குரு பகவான 9 முறை பிரதட்சணம் வாங்க. மொத்தத்தில் இந்த குரு பெயர்ச்சி ரிஷபராசி என்பவர்களுக்கு அமோகமான குரு பெயர்ச்சின்னு சொல்லலாமா? சொல்லலாம். நன்றி, நமஸ்காரம்.